வெயிட் லாஸான ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னால் குதிரைவள்ளி அரிசி சேர்த்து ராகி கூழ் போட்டிருந்தேன். இப்போ வெறும் ராகி மட்டும் போட்டிருக்கேன் நான். இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 2 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த ராகி கூழை எடுத்துக்கிட்டாங்கனாக்கா நம்மளுக்கு நல்ல வெயிட் லாஸ் நம்மளுக்கு குறையும். பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. நான் வீட்டிலேயே கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். மாவு கடையில் வாங்கலை. இப்போ ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இது 2 பேர்த்துக்கு சரியாக போகும். தண்ணி வந்து 2 செம்பு ஊற்றி அது கொதிக்க வச்சு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம இந்த மாவை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை நம்ம ஊற்றி கிண்டிக்கிடலாம். ரொம்ப ஈஸியானது இது. சூப்பராக இருக்கும் இது. இந்த கூழ் சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னாக்கா நீங்கள் விட மாட்டீங்க. தண்ணி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கரைச்சி வச்சு இப்போ கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. கூட்டி வச்சிங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சி வந்துடும். அதனால் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்து வந்துடும். நம்மளுக்கு மாவு வந்து பார்க்கும்போது கருப்பாக இருக்கும். நம்ம கூழாக கிண்டிட்டோம்னாக்கா வெந்து வந்துருச்சுன்னா சிவப்பு கலரில் மாறும். அதை பார்த்து நீங்கள் இறக்கிக்கங்க. பார்க்கும்போது அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து முன்னாடி நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நம்மளும் இதை அடிக்கடி இனிமேல் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு இதில் நிறைய சத்து கிடைக்கும் பார்த்திங்களா. ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. இப்படி சிறுதானியத்தில் செஞ்சதை சாப்பிட்லாம். இப்போ கூழ் வெந்து வந்துருச்சு. ஒரு கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, அவ்வளோதான். வெந்த பிறகு உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயிரை சேர்த்துட்டு விடாமல் கிண்டிருங்க. தயிர் சேர்க்க பிடிக்காதவங்க தயிர் சேர்க்காம அப்படியே நம்ம கூட சாப்பிட்றலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தயிர் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். நான் வந்து காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி ராகி கூழ் தான் அடிக்கடி செய்வேன். டெய்லி இல்லாட்டியும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காலையில் செஞ்சுருவேன், இல்லைன்னா நைட்டு செஞ்சுருவேன். ராகி கூழ் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறது. இப்போ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு குடிச்சிட்டோம்னாக்கா சூப்பர் டேஸ்ட்டு. பசங்களுக்கெல்லாம் நம்ம இப்போ இருந்தேவும் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகிட்டோம்னாக்கா பெரியவங்களானதும் அவங்களாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். அப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ எதுக்கு சைடிஷ் என்ன செய்கிறது, எப்படி வச்சா டேஸ்ட்டாக இருக்கும், சைடிஷ்ஷு என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா, 4 தக்காளி பழம் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தனியாக எடுக்காமல் கீறி விட்டுருக்கேன் நான். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கு வதக்குன்னு இந்த நல்லா வெங்காயம் தக்காளி, வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளியை சேர்க்கலாம். இருந்தாலும் கூட நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். எல்லாமே ஒன்றாமே வதங்கி வந்துடும். இதை மூடி நல்லா கிண்டிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்க சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். இந்த கடிச்சிக்கிட்டேவும் இந்த கேப்பக்கூழ் குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு வாட்டி இதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இந்த டேஸ்ட்டு அனைவருக்கும் பிடிக்கும். இது சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா இதே மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அந்த டேஸ்ட்டில் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம இறக்கிக்கிறலாம். வெந்துருச்சு பாருங்கள். வெந்த பிறகு நம்ம இது கூட உப்பு சேர்க்கலாம். முன்னாடியே நான் சேர்க்கலை. ரெண்டாவது நான் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு தேவையான அளவு. அதுக்கு உப்பு சேர்க்குறதுக்கு முன்னால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இது கூட சேர்த்து அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அது பிறகு உப்பு சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு இந்த மிளகாத்தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா விட்டுருங்க. நான் வந்து சேர்த்துருக்கேன். அந்த மிளகாத்தூள் வந்து மிளகா சாப்பிடாதவங்க வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து இந்த மிளகாத்தூள் சேர்க்குறோமா, அது சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் உப்பு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இதை இறக்கிக்கிறலாம். இதுவும் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்ருந்தாலும் கூட ஒரு வாட்டி இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு காம்பினேஷனுக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டு.